கலித்தொகை - பாலைக் கலி தொல் எழில் வரைத்து அன்றி வயவு நோய் நலிதலின் அல்லாந்தார் அலவுற இன்றவள் கிடக்கை போல் பல் பயம் உதவிய பசுமை தீர் அகல் ஞாலம் புல்லிய புனிறு உரீஇ புது நலம் ஏர்தர வளையவர் வண்டல் போல் வார் மணல் வடு கொள இளையவர் ஐம்பால் போல் எக்கர் பொழுந்து அறல் வார மா ஈன்ற தளிர் மிசை மாயவள் திதலை போல் ஆய் இதழ் பன் மலர் ஐய கொங்கு உரைத்தர மே தக இள வேனில் இருத்தந்த பொழுதின்கண் சேயார்கண் சென்ற என் நெஞ்சினை சின்மொழி. நீ கூறும் வரைத்து அன்றி நிருப்பென்மன் நிரை நீவி வாய் விரிபு பனி ஏற்ற விரவு பல் மலர் தீண்டி நோய் சேர்ந்த வைகலான் வாடை வந்து அலை தூவும் பொழுது உள்ளார் துறந்தார்கண் புரிவாடும் கொள்கையைச் சுழ்பு ஆங்கே சுடரிழாய். கரப்பென்மன் கை நீவி வீழ் கதிர் விடுத்த பூ விருந்து உண்ணும் இருந் தும்பி யாழ் கொண்ட இமிழ் இசை இயல் மாலை அலை தூவும் தொடி நிலை நெகிழ்த்தார்கண் தோயும் என் ஆர் உயிர் வடு நீங்கு கிளவியாய். வலிப்பென்மன் வலிப்பவும் நெடு நிலா திறந்து உண்ண நிரை இதழ் வாய்விட்ட கடி மலர் கமழ் நாற்றம் கங்குல் வந்து அலை தூவும் என ஆங்கு வருந்தினை வதிந்த நின் வளை நீங்க செய் நாட்டு பிரிந்து செய் பொருட் பிணி பின் நோக்காது ஏகி நம் அருந்துயர் கலைஞர் வந்தனர் திருந்து எயிறு இலங்கு நின் தேமொழி படர்ந்தே. முன்பு அழகாக இருந்தவள் பிள்ளை பேற்றுக்குப் பிறகு வேதனையால் சோர்வுடன் தவிக்கும் தாய் போல பல நன்மைகளை தந்த இந்த அகன்ற உலகம் தனது பசுமை நீங்கி அதன் சோர்வு மாறி புது பொலிவுடன் காட்சியளிக்கிறது. பெண்கள் குவித்து விளையாடும் வண்டல் மண் குவியல்கள் போல நீண்ட மணல் மேடுகளில் நீர் ஓடியதால் ஏற்பட்ட கோடுகள் இளம்பெண்களின் கூந்தல் கலைந்து பிரிந்திருப்பது போல மணல் மேடுகளைப் பிளந்து அருவிகள் பெருகி ஓடுகின்றன. மாமரத்தில் தோன்றிய புதிய தளிர்களின் மீது அழகிய பெண்களின் உடலில் உள்ள தேமல் போல அழகிய இதழ்களைக் கொண்ட பல மலர்கள் மெல்லிய மகரந்தப் பொடிகளை தூவுகின்றன. இப்படிச் சிறப்பாக இளவேனிற் காலம் வந்த நேரத்தில் தூரத்தில் இருக்கும் என் தலைவர் மீது சென்ற என் மனதை அடக்க முடியவில்லை என்கிறாள் தலைவி. தோழியே, நீ சொல்வது போல என் துயரத்தை என்னால் அடக்கிக் கொள்ள முடியாது. நான் என் பொறுமை இழந்து விடுவேன். இதழ் விரித்து பனியால் நனைந்திருக்கும் பலவித மலர்களை நான் தொட்டால் எனக்கு நோய் போல வரும் துன்பம் நிறைந்த பகலில் வாடைக்காற்று வந்து என்னை வருத்தும். உரிய காலத்தில் என்னை கருதாது பிரிந்து சென்றவர் மீதுள்ள என் அன்பு தளரும் நிலையை எப்படி தாங்குவேன்? ஒளிமிக்க அணிகலன்களை அணிந்த தோழியே!
இப்படிச் சுற்றிலும் இன்பமளிக்கும் காட்சிகள் என்னைச் சூழ்ந்து வரும்போது நான் என் கைகளை நீட்டித் துயரத்தை மறைக்க முயல்வேன். ஆனால் தேன் சொரியும் பூக்களில் விருந்துண்ணும் பெரிய வண்டுகளின் யாழிசை போன்ற ரீங்காரம் மாலையில் வந்து என்னை துன்புறுத்தும். என் வளையல்கள் கழல காரணமான என் தலைவர் மீது என் அரிய உயிர் தோய்ந்திருக்கிறதே. குறையில்லாத சொற்களை பேசும் தோழியே, என் மனதை நான் திடப்படுத்திக் கொள்ள எவ்வளவோ முயல்கிறேன். ஆனாலும் நீண்ட நிலவு வானில் விரிந்து பிரகாசிக்க, இதழ்கள் வரிசையாக விரிந்த மலர்களின் நறுமணம் இரவில் வந்து என்னை துன்புறுத்துகிறதே என்று தலைவி வேதனைப்பட்டுச் சொன்னாள். அவள் இவ்வாறு வருந்திக் கிடந்ததால் கழன்றிருந்த வளையல்கள் மீண்டும் பழைய நிலையை அடைய, அவர் தூர நாட்டில் பிரிந்து சென்று தேடிய பொருள் ஈட்டும் ஆசையைத் திரும்பி பார்க்காமல் விட்டுவிட்டு வந்து, உன் அழகிய பற்கள் ஒளிரும் இனிய சொற்களை நினைத்து நம்முடைய பெரும் துயரத்தை போக்க நம் தலைவர் வந்துவிட்டார். சுருக்கம்: வசந்த காலம் வந்ததால் உலகம் பொலிவுற்றாலும் பொருள் தேடிப் பிரிந்த தலைவரை எண்ணித் தலைவி மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்தாள். இளவேனில் காலத்து இன்பக் காட்சிகள் அனைத்தும் அவளுக்குத் துன்பத்தையே அளித்தன. மலர்களின் வாடையும் வண்டுகளின் ரீங்காரமும் நிலவின் ஒளியும் அவளை வாட்டின. இதனால் அவளின் வளையல்கள் கழன்று உடல் மெலிந்து காணப்பட்டாள். தலைவியின் இந்த பெருந்துயரை உணர்ந்த தலைவர் பொருள் ஈட்டும் ஆசையை விட்டுவிட்டு அவளை தேடித் திரும்பி வந்துவிட்டார். அவர் வரவால் தலைவியின் துயரம் நீங்கி கழன்ற வளையல்கள் மீண்டும் பழைய நிலையை அடைந்தன. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.